தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். என்னுடைய கோவை ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. 4000 சப்ஸ்கிரைப் வந்திருக்கிறீங்க. இதில் ஒரு 5% தான் வந்திருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கிறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை பற்றிய விளக்கங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சிலர் கேட்டிருக்காருங்க, திருநள்ளாறு கோயிலுக்கு போயிட்டுங்க நம்ம மறுக்கா வேறு ஏதாவது கோயிலுக்கு போகலாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சென்றால் என்ன ஏதாவது தோஷங்கள் உண்டாகுமா? இப்போ திருநள்ளாறு சனீஸ்வரன் பகவானை பார்த்து போட்டு வேறு ஒரு கோயிலுக்கு போகும்போது நமக்கு அப்படி இறை வழிபாடுகளை நம்ம எடுத்துக்கொண்டால் நமக்கு தோஷங்கள் உண்டாகுமா என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். திருநள்ளாறு என்ற உடனே சனீஸ்வராயன், சனிச்சராயன் அப்படின்னு ஒரு பேருங்க. அதுவும் சனி என்ற உடனே ஏதோ தோஷம் போல ஒரு விதமான பயங்கள் வந்து நமக்கு வச்சு கொள்ளுக்கிறதுங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. சனீஸ்வராய நமகா அது ஒரு தர்ப்பணேஸ்வரன், அதாவது ஈஸ்வரனுடைய கோயிலுங்க. தர்ப்பணேஸ்வரன் அதாவது பிதர்கள், இறந்தவர்கள் வழிபாடுகள், பிதர்கள் அந்த மாதிரி ஒரு ஸ்தலங்களுக்கு ஒரு சிறப்பு பெற்றது தர்ப்பணேஸ்வரன். தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக விளங்கக்கூடியதுங்க. அந்த தர்ப்பணேஸ்வரன் ஆலயத்தில் திருநள்ளாறு சனி பகவான் வீட்டிருக்காருங்க. அவர் ஒரு பிரகாரமாக அங்கே பிரதிஷ்டை செய்து வச்சிருக்கிறாங்க. சனீஸ்வர பகவானுடைய ஸ்தலம் அப்படின்றது மாதிரி அங்கே ஒன்றும் இல்லைங்க. சனீஸ்வர பகவான் வந்து தர்ப்பணேஸ்வரன் கோயிலுக்குள்ளே சனீஸ்வர பகவான் இருக்கார். அவர் வந்து நவகிரகங்களில் அது ஒரு ஸ்தலமாக பாவிக்கப்படுகிறதுங்க. இங்கே தனியாக சனீஸ்வரன் இல்லைங்க, தர்ப்பணேஸ்வரன் ஆலயத்தில் தான் அவர் இருக்காருங்க. ஸோ அவரை நம்ம வழிபாடு வச்சுக்கோணுங்க. அப்படி வைக்கும்போது அந்த தோஷ பாதிப்புகளாகப்பட்டது விலகுங்க. அதுவும் ஈசன் கோயிலுங்களே. அதனால் நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு வச்சு போட்டு அப்புறம் வேறு ஏதாவது கோயிலுக்கு போனீங்கன்னா தோஷம் உண்டாகுமா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. ஸோ மற்ற கோயிலுக்கும் போயிட்டு வரலாங்க, தவறு இல்லை. என்ன நீங்கள் கடைசியாக எந்த கோயிலுக்கு போயிட்டு வரீங்களோ அந்த கோயிலினுடைய அனுகிரகம் மட்டுமே நமக்கு கூட வருங்க, அவ்வளோதாங்க. அதனால தான் ஒரு சிலர் சொல்லுவாங்க, அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு தான் அப்படி நேராக வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதுக்கோசரம் நம்ம இந்த இறை வழிபாடுகளை முறைப்படி செஞ்சுக்கோணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.